இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாக இருக்கின்ற செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். முதல்ல ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். அனுரவின் அரசிலும் தமிழர்களுக்கு அதிகார பகிர்வு சாத்தியமில்லை, அடித்து சொல்கிறார் தயான் ஜெயதிலக. ஜனாதிபதி அனுரகுமாரவின் அரசில் தமிழ் மக்களுக்கான அபிலாஷைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கான அதிகார பகிர்வுக்குரிய சாத்திய நிலைமைகள் மறைந்து வருகின்றன என்று குறிப்பிட்டுள்ள இலங்கையின் மூத்த ராஜதந்திரி கலாநிதி தயான் ஜெயதிலக கடந்த காலத்தில் தமிழ் அரசியல்வாதிகள் செய்துள்ள பத்து பாவங்களையும் பட்டியலிட்டு சுட்டிக்காட்டியுள்ளார் என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். நாளை சீனா செல்கிறார் ஜனாதிபதி அனுரகுமார. கடற்தொழிலுக்கு சென்ற மீனவர் திடீர் உயிரிழப்பு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. வடக்கு கமநல சேவை நிலையங்களில் பயன்பாடின்றி ஐநூறு உளவு இயந்திரங்கள். வடக்கு மாகாணத்தில் உள்ள ஐம்பத்தி ரெண்டு கமநல சேவை நிலையங்களில் இந்திய அரசின் நன்கொடையின் கீழ் வழங்கப்பட்ட ஐநூறு வரையிலான உளவு இயந்திரங்கள் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக எவ்வித பயன்பாடுகளுமின்றி காணப்படுகின்றது என்கிறதான அந்த செய்தி தொடர்கின்றது. மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகளை ஆராய இந்திய உதவி தூதுவர் களத்தில் என்கிறதான ஒரு செய்தி. வாகன இறக்குமதியால் மக்களுக்கு பலனில்லை என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. ஒன்றரை வயது குழந்தைக்கு எமனாகிய கச்சான் பருப்பு சுன்னாகம் பகுதியில் துயரம். யாழ்ப்பாணத்தில் ஒன்றரை வயது குழந்தை ஒன்று கச்சான் பருப்பு புரைக்கேறியதால் உயிரிழந்துள்ளது. சுன்னாகம் ஐயனார் வீதி பகுதியை சேர்ந்த சசிதரன் டைனிகா என்ற குழந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளது என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இடைநடுவே கைவிடப்பட்ட அரசு வீட்டு திட்டங்களை மீள ஆரம்பிக்க தீர்மானம். புலம்பெயர் இலங்கை ஏதிலிகளை பிரச்சனைகள் தொடர்பில் ஆராய்வு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. மார்ச் அல்லது ஏப்ரலில் உள்ளூராட்சி தேர்தல் மகிந்த தேசப்பிரிய சுட்டிக்காட்டு என்கிறதான செய்தி முதற்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். கலாசாலையில் சிறப்புற இடம்பெற்று ஆசிரியர் சான்றிதழ் வழங்கும் வைபவம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஒன்பது வருடங்களாக கட்டப்படும் சுகாதார அமைச்சின் கட்டடம் உடன் பணிகளை முடிக்க அமைச்சர் பணிப்புரை. சுகாதார அமைச்சின் புதிய அலுவலக வளாக கட்டடத்தின் கட்டுமான பணிகளை அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்குள் முடிக்குமாறும் இந்த ஆண்டுக்குள் ஏழு மாடிகளின் பணிகளை நிறைவுறுத்துமாறும் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். பாடசாலை மாணவியை கடத்திய அதாவது பாடசாலை மாணவியை கடத்திய வேன் கைவிடப்பட்ட நிலையில் மீட்பு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. கண்டி மாவட்டம் ஹெலியோயா தவளக்கல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அம்பரபொல பகுதியில் நேற்று பாடசாலை மாணவி ஒருவர் கடத்தப்பட்டுள்ள சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன என்கிறதான அந்த செய்தியும் தொடர்கின்றது. உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் நால்வர் சத்திய பிரமாணம்.
வெளிநாட்டவர்களின் அத்துமீறல் அதிகரிப்பு. வெளிநாட்டு பிரஜைகள் சிலர் தொண்டமனாறு கடற்கரையில் ட்ரோன் மூலம் வீடியோ எடுக்கின்றனர். முல்லைத்தீவில் ரோஹிங்கியா அகதிகள் படை படகு கரையொதுங்கும் வரை அந்நிய நாட்டு படகு வந்தது வரை கடற்படைக்கு தெரியாது. இவ்வாறு வெளிநாட்டவர்கள் நமது கடலில் என்ன செய்கிறார்கள் என்று அவதானிக்க முடியாதவர்கள் கிளீன் ஸ்ரீலங்கா பற்றி பேசி எவ்வித பயனும் இல்லை என்று வடமராட்சி வடக்கு கடற்தொழிலாளர் சமாசன உபதலைவர் நா வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார் என்கிறதான அந்த செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. எல்லை தாண்டிய மீன்பிடி எட்டு இந்திய மீனவர்கள் கைது. போலீசாரால் விசேட சோதனை, இரண்டு பெண்கள் உட்பட இருபத்தி ரெண்டு பேர் கைது. இணை போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கைகளில் போதைப்பொருள் மற்றும் மதுபானத்துடன் இரு பெண்கள் உட்பட இருபத்தி ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கிறது. மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த உள்ளூராட்சி சபைகள் முன்வர வேண்டும், வடமாகாண ஆளுநர் வேதநாயகம் தெரிவிப்பு என்கிறதான ஒரு செய்தி. யாழில் கேரள கஞ்சாவுடன் இளைஞன் கைது என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. முன்னூற்றி இருபது விழிப்புணர்வற்ற குடும்பங்களுக்கு சந்நிதியான ஆசிரமத்தால் உதவி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. விவேகானந்தரின் பிறந்த தினம் அனுஷ்டிப்பு. அரிசியின் சந்தை விலையை தீர்மானிக்கும் சக்தியாக கூட்டுறவுத்துறை மாற வேண்டும் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. கைதடி சைவ ஐக்கிய சங்க நூற்றாண்டு விழா என்கிறதான ஒரு செய்தி. திருமறை கலாமன்றத்தின் பொங்கல் விழா என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. ரணில் வரைந்த பாதையில் விலகாது செல்கிறார் அனுர, ராஜித சேனாரத்ன சுட்டிக்காட்டு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டை மீட்டெடுப்பதற்காக வரைந்த பாதையில் பல்வேறு வாக்குறுதிகளை வழங்கி ஆட்சி பீடமேறிய ஜனாதிபதி அனுரகுமார பயணித்துக் கொண்டிருக்கின்றார் என்று முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்தார். பரிசில் வழங்குவதாக கூறி பல லட்சம் ரூபாய் பண மோசடி. புத்தளம் பகுதியில் பொதுமக்களிடம் தொலைபேசி மூலம் தொடர்புகளை பெற்றுக்கொண்டு பெறுமதியான பரிசில்கள் வழங்கப்படுவதாக கூறி வங்கு கணக்கு அட்டையின் ரகசிய இலக்கத்தை பெற்று பண மோசடியில் ஆறு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். துப்பாக்கியுடன் ஒருவர் கைது என்கிறதான ஒரு செய்தி. இலங்கையை பெட்ரோலிய மையமாக மாற்ற திட்டம் திருகோணமலைக்கு விரையும் தூதுக்குழு என்கிறதான ஒரு செய்தி. ஈஸ்டர் தாக்குதல் விசாரணை அறிக்கையை நடைமுறைப்படுத்த அன்ற பின்னடிப்பது ஏன், ஐக்கிய மக்கள் சக்தி கேள்வி என்கிறதான ஒரு செய்தி. பரீட்சை வினாத்தாள் கசிவு விசாரணைக்கு விசேட குழு. வடமத்திய மாகாணத்தில் பதினோராம் வகுப்பு தவணை பரீட்சை வினாத்தாள்கள் மூன்று தேர் தேர்வுக்கு முன்னதாகவே கசிந்ததாக கூறப்படும் சம்பவம் குறித்து விசாரிக்க குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது என்கிறதான செய்தியும் தொடர்கின்றது. ஊடக சுதந்திரத்துக்கு புதிய தருணம், பழிவாங்கலுக்கு இடமளிக்க முடியாது, நலிந்த ஜெயதிச சுட்டிக்காட்டு. இலங்கையில் ஊடகவியலாளர்கள் ஆட்சியாளர்களின் பழி பழிவாங்கல்கள் மற்றும் துன்புறுத்தல்களுக்கு உள்ளாகிய இரண்ட காலத்தை போல மீண்டும் உருவாக இடமளிக்கப் போவதில்லை என அமைச்சர் அமைச்சர் நலிந்த ஜெயதிச உறுதியுடன் தெரிவித்துள்ளார் என்கிறதானது செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். நல்லிணக்க செயல்முறையை தயாரிக்க விசேட குழு ஒன்று நியமிக்க உத்தேசம்.
சவுதி இலங்கை இடையே ஒன்பது புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் என்கிறதான ஒரு செய்தி. மனநல பிரச்சினைக்கு தீர்வு கோரி எழுபத்தி எட்டாயிரம் தொலைபேசி அழைப்புகள். மனநல பிரச்சினைக்கான தீர்வுகளை கோரி கடந்த ஆண்டு தேசிய மனநல நிறுவனத்திற்கு சுமார் எழுபத்தி எட்டாயிரம் தொலைபேசி அழைப்புகள் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது என்கிறதான அந்த செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. துமிந்த சில்வா கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் என்கிறதான ஒரு செய்தி. துப்பாக்கிகளை மீள ஒப்படைக்க வழங்கப்பட்ட கால அவகாசம் எவ்விதத்திலும் நீடிக்கப்படாது என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. மீள கட்டியெழுப்பினால் ஐக்கிய தேசிய கட்சி நிச்சயம் வெற்றி பெறும், தலதா அத்துக்கோரள கருத்து. ஐக்கிய தேசிய கட்சியை மீள கட்டியெழுப்பினால் நிச்சயம் வெற்றி பெற முடியும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். கொழும்பு பிளவர் வீதியில் தொகுதி அமைப்பாளர்களுடன் இடம்பெற்ற சந்திப்பில் இதனை தெரிவித்துள்ளார். சுற்றுலா பயணிகளின் கவனத்தை ஈர்த்த இலங்கை தெற்கு கடற்கரை என்கிறதான ஒரு செய்தி. கேரள கஞ்சாவுடன் ஒன்பது பேர் கைது என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. ஐக்கிய தேசிய முன்னணியில் இணைந்து கொள்ள வாருங்கள், முன்னாள் ஜனாதிபதி ரணில் அழைப்பு. மோட்டார் சைக்கிள்கள் திருடியவர் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. மண் சரிவு காரணமாக ரயில் சேவைகள் தடை. நிலவும் காலநிலை காரணமாக சில இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளதால் ரயில் சேவைகள் தடைப்பட்டன என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. நெல் கொள்வனவு செய்யும் ஆலை உரிமையாளர்கள் பதிவு கட்டாயம். பெரும்போக காலத்தில் நெல் வாங்கும் அனைத்து ஆலை உரிமையாளர்கள் மற்றும் களஞ்சிய சாலை உரிமையாளர்களும் அரசாங்க நெல் சந்தைப்படுத்தல் சபையில் பதிவு செய்வது கட்டாயமானது என்று வர்த்தகம், வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அமைப்பு அபிவிருத்தி பிரதி அமைச்சர் ஆர் எம் ஜெயவர்தன தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தென்கொரியாவில் தொழில் தருவதாக கூறி ஏமாற்றி பண மோசடி செய்த பெண் கைது. திருகோணமலை வீரநகர் கரையோரம் கடலுக்கு உள்வாங்கப்படும் அபாயம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. அலங்கார பானை விற்பனை என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. சுகாதார பிரிவுகளின் சேவையை மேம்படுத்த மருத்துவ உபகரணம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கின்ற போது கட்டுக்கடங்காத காட்டுத்தீ, இதுவரை பதிமூன்று பேர் உயிரிழப்பு, தொடரும் பேரழிவு, இருபத்தி இரண்டாயிரம் ஏக்கர் எரிந்து நாசம். தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது சிறுபான்மை மக்கள் மீது அரசியல் ரீதியில் வன்முறை மத ரீதியிலானவை அல்ல என்று பங்களாதேஷ் போலீஸ் விளக்கம் என்கிறதான ஒரு செய்தி. வடகொரிய படையினர் உக்ரைனில் சிறைப்பிடிப்பு, உலகத்துக்கு உண்மை தெரிய வேண்டும் என்கிறதான ஒரு செய்தி. பயங்கரவாதிகள் தாக்குதல், இருபத்தி ஒரு படையினர் உயிரிழந்தனர் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பல வாகனங்கள் மீது அடுத்தடுத்து மோதி விபத்துக்குள்ளான லோரி, பாகிஸ்தானில் பனிரெண்டு பேர் பலி பலி என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கின்ற போது கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த சொகுசு கப்பல் என்கிறதான ஒரு செய்தி. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது எண்பதாயிரம் வேட்புமனு ரத்து, தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை. பசில் ராஜபக்சவுக்கு எதிராக தீவிரமாகியுள்ள விசாரணைகள், விரைவில் வழக்கு, அனுர அரசு அதிரடி. முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ தொடர்பான விசாரணைகள் தற்போது ரகசியமான முறையில் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது என்கிறதான அந்த செய்தியும் தொடர்கின்றது.
கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்ட நிறுவனத்துடன் மருந்து ஒப்பந்தம், மருத்துவர் தொழிற்சங்க கூட்டமைப்பு குற்றச்சாட்டு. சஜித்தும் ரணிலும் இணைய வேண்டும், நாமல் ராஜபக்ஷ கருத்து என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. ஐக்கிய மக்கள் சக்தியை சீரமைக்க சஜித் தீர்மானம், இம்தியாஸ் தலைமையில் நால்வர் கொண்ட குழு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. செயற்கை நுண்ணறிவு தேசிய கொள்கை, மக்களின் கருத்துக்களை பெற தீர்மானம் என்கிறதான செய்திகள் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி பத்திரிகை இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக, ஜனாதிபதி அனுரகுமார நாளை சீனா பயணம், கடுப்பாகிறது இந்தியா, வரவேற்க துடிக்கிறது சீனா என்ற தலைப்போடு புலந்திருக்கிறது. சீன இந்திய வல்லரசு போட்டியில் இலங்கையும் சிக்கொண்டுள்ள நிலையில் புதுடில்லியின் கழுகு பார்வைக்கு மத்தியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளை சீனாவுக்கு விஜயம் செய்ய உள்ளார் என்று அந்த செய்தி காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக சீனாவுடன் ஏழு ஒப்பந்தங்கள் அனுரவால் மேற்கொள்ளப்படும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் சீன விஜயத்தின் போது முதலீடு, மின்துறை, மீன்பிடித்துறை மற்றும் பொருளாதாரம் உள்ளிட்ட ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என்று வெளிவிவகார அமைச்சு அறிவித்திருக்கிறது. அரிசி இறக்குமதியை இடைநிறுத்தியது அரசு, பசலை கைது செய்ய ரகசிய பொறிமுறை, அனுர அரசின் ஆட்டம் ஆரம்பம் என்ற கட்டமிடப்பட்ட செய்திகளோடும், அத்துமீறிய மீன்பிடி, தமிழக மீனவர்கள் எண்மர் கைது, இலங்கை இந்திய பாதுகாப்பு ராஜதந்திர சந்திப்பு என்ற கட்டமிடப்பட்ட செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக சுவாச தொகுதியில் கச்சான் சிக்கியதில் குழந்தை உயிரிழப்பு என்ற செய்தியோடும், பெண்ணுரிமை பற்றி பேச பிரபாகரனுக்கு மட்டுமே தகுதியுண்டு, கர்வத்துடன் சீமான் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், தென்னை மரங்களில் மீண்டும் வெள்ளை ஈ என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக மார்ச்சில் உள்ளூராட்சி, ஆகஸ்டில் மாகாண சபை தேர்தல்கள் இடம்பெற வாய்ப்பு இருக்கிறது மஹிந்த தேசப்பிரி என்ற செய்தியோடும், இந்து சமுத்திரத்தின் பெட்ரோலிய மையமாக மாறவுள்ள இலங்கை ஆரம்ப கட்ட பணிகளை ஆரம்பித்தது எரிசக்தி அமைச்சு. தெற்காசிய பிராந்தியத்தில் இலங்கையை ஒரு பெட்ரோலிய மையமாக நிறுவுவதற்கான ஆரம்ப பணிகளை மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சு தொடங்கியுள்ளது. இது தொடர்பான கலந்துரையாடல்கள் கடந்த வாரம் ஐக்கிய அரபு எமிரேட், சவுதி அரேபியா, குவைத் மற்றும் கட்டார் ஆகிய நாடுகளின் தூதரங்களுடன் நடாத்தப்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதுதான் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள், அடுத்த மாதம் ஐநா கூட்டத்தொடர் நல்லிணக்க குழுவை நியமித்தது அனுர அரசு. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது கூட்டத்தொடர் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் ஆரம்பமாக உள்ள நிலையில் அதற்கு முன்பதாக நல்லிணக்க செயல்முறை தொடர்பான வேலை திட்டத்தை தயாரிப்பதற்கென விசேட குழு ஒன்றை நியமித்து அது பற்றி எனிவாக்கு அறிக்கை ஒன்றை அனுப்பி வைப்பதற்கு அரசாங்கம் திட்டமிட்டிருக்கிறது. மனித உரிமை பெண்ணுரிமை பற்றி பேச பிரபாகரனுக்கு மட்டுமே தகுதி உள்ளது, செந்தமிழன் சீமான் கர்வம். பெண்ணுரிமை பற்றி பேச தலைவர் பிரபாகரனுக்கு மட்டுமே தகுதி உள்ளது என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் தெரிவித்திருக்கிறார். பெரியார் குறித்து சீமான் பேசிய கருத்துக்கள் தமிழ்நாட்டில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சீமானின் கருத்திற்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ள நிலையில் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தமிழ்நாட்டில் பெரியாருக்கு மிகப்பெரிய ஆதரவு இருக்கிறது. பெரியாரை ஆதரித்து பேசும் இத்தனை தலைவர்களில் யாராவது ஒருவர் பெரியாரின் சித்தாந்த தத்துவங்களை பேசி வாக்கு சேகரிக்க தயாராக இருக்கிறீர்களா? ஆனால் தடை செய்யப்பட்ட இயக்கம் பயங்கரவாதி என்று சொல்லும் என் தலைவனின் பெயரை சொல்லி வாக்கு சேகரிக்க தயாராக இருக்கிறேன்.
பெரியார் குறித்து பேச பொது விவாதத்துக்கு நான் இருகரம் நீட்டி தயாராக உள்ளேன். கலைஞர் காலத்தில் அவரது வீட்டிலேயே இரண்டு அமைச்சர்கள் அமைச்சர்கள் இப்போதும் அது தொடர்கிறது. இதுதான் சமூக நீதியா என அவர் கேள்வி எழுப்பினார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் ஜனாதிபதி முன்னிலையில் சத்திய பிரமாணம் என்ற செய்தியும், கால்பந்தாட்ட நட்சத்திரம் ரொனால்டோ இலங்கையில். பிரேசில் நாட்டை சேர்ந்த உலக புகழ்பெற்ற கால்பந்தாட்ட நட்சத்திரம் ரொனால்டோ நசாரியா இலங்கைக்கு சுற்றுப்பயணம் ஒன்றை மேற்கொண்டிருக்கிறார் என்று புகைப்படம் தாங்கிய செய்தியோடும், எண்பதாயிரம் வேட்பு மனுக்கள் ரத்து, தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் யாழ் போதனாவின் என்பு முறிவு விடுதிக்குள் புதிய கட்டிடத் தொகுதி என்ற செய்தியும், ஐம்பத்தி இரண்டு கமநல சேவை நிலையங்களில் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பண் பயன்பாடற்ற நிலையில் உளவு இயந்திரங்கள் என்ற செய்தியும், மரவன்புலோவில் நெல் அறுவடை விழாவும் கமக்காரர் கௌரவிப்பும் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தாயகம் அறக்குடை நிறுவனத்தினால் பொங்கல் பொருட்கள் வழங்கி வைப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், திருமறை கலாமன்றத்தின் பொங்கல் விழா நிகழ்வு, திருமறை கலாமன்றம் நடாத்தும் பொங்கல் விழா காலை மாலை நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்ற செய்தியோடும், ரணில் சஜித் கூட்டிணைவு விரைவில் சாதக சமிக்கை ராஜித நம்பிக்கை என்ற செய்தியும், வாகனங்களின் விலை ஐம்பது சதவீதம் வரை அதிகரிக்கலாம், இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விலை எதிர்காலத்தில் ஐம்பது சதவீதம் வரை அதிகரிக்கக்கூடும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் சுட்டிக்காட்டியிருக்கிறார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக வெளிநாட்டு செய்திகளுக்குள் லாஸ் ஏஞ்சலில் தொடரும் காட்டுத்தீ நிலைமை மோசமாகும் என எச்சரிக்கை. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல் நகரில் தொடரும் காட்டுத்தீ இன்னும் மோசமாகலாம் என எச்சரிக்கை விடுத்திருக்கிறது வனத்துறை அதிகாரிகள். மக்களை வீடுகளுக்குள் தங்கியிருக்கும்படியும் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். மீண்டும் வெனிசுலாவின் ஜனாதிபதியானார் நிக்கோலஸ் என்ற செய்தியும், ஜோ பைடனின் இத்தாலி பயணம் ரத்து, விசித்திர வடகொரியாவில் வினோத கட்டிடங்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. போலி வாக்குறுதிகளை வழங்கி ஏமாற்றும் தமிழக ஆட்சியாளர்கள் எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட விஜய் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் வவுனியா மாவட்டத்தில் அறுவடை செய்யப்படும் உளுந்துக்கு உரிய விலை கிடைக்கவில்லை, பிரதி விவசாய பணிப்பாளர். வவுனியா மாவட்டத்தில் அறுவடை செய்யப்படும் உளுந்துக்கும் உரிய விலை கிடைக்கவில்லை என பிரதி விவசாய பணிப்பாளர் திருமதி மாலினி முரளிதரன் தெரிவித்திருக்கிறார். புதுக்குடியிருப்பில் சர்வதேச மாற்று வலுவுடையோர் தின நிகழ்வு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், சுவாமி விவேகானந்தரின் நூற்றி அறுபத்தி இரண்டாவது பிறந்த தினம் வவுனியாவில் அனுஷ்டிப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் காணப்படுகிறது. கிளிநொச்சி வட்டக்கச்சி ஐயப்பன் ஆலயத்தில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட சித்திரத்தேர் வெள்ளோட்ட நிகழ்வு நேற்று முன்தினம் பக்தி பூர்வமாக இடம்பெற்றது என்று புகைப்படம் தாங்கிய செய்திகள் காணப்படுகிறது. கால்நடைகளின் உறைவிடமாக காணப்படும் ஆயுர்வேத வைத்தியசாலை மக்கள் விசனம். கிளிநொச்சி தருமபுரம் பகுதியில் பல மில்லியன் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்ட ஆயுர்வேத வைத்தியசாலை கட்டிடம் இன்று வரை திறந்து வைக்கப்படாத நிலையில் காணப்படுகின்றது. கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபை உப அலுவலகத்தின் கீழ் உள்ள ஆயுர்வேத வைத்தியசாலையின் தருமபுரம் பகுதியில் இயங்க வைப்பதற்காக கரைச்சி பிரதேச சபையினால் தருமபுரத்தில் நிர்மாணிக்கப்பட்ட குறித்த ஆயுர்வேத வைத்தியசாலை கட்டிடத்தின் கட்டுமான பணிகள் நிறைவு பெற்று பல ஆண்டுகளான போதிலும் இன்று வரை அது திறந்து வைக்கப்படவில்லை என்று அந்த செய்தி தொடர்கிறது. வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக தூய்மையான பொங்கலை சூரியனுக்கு படையுங்கள் என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கமும், அரசாங்கம் ஊடகங்களை ஒடுக்குவதாக கூற அழகப்பெருமவுக்கு எந்த தகுதியும் இல்லை, ஊடக அமைச்சர் நலிந்த பதிலடி என்ற செய்தியும், ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைய சைத்தும் பச்சை கொடி என்ற செய்தியும் காணப்படுகிறது.
தொடர்ச்சியாக இறுதிப்பக்க செய்தியாக மாணவி கடத்தல், வான் சாரதி சாரதி கைது. கண்டி தவுலகல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் மாணவி ஒருவர் வேனில் கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட வேன் கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து அதன் சாரதி நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. இதுதான் வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையோடு இணைந்திருப்போம்.
உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாயிருக்கின்ற செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். அனுரவின் சீன பயணத்தில் ஏழு ஒப்பந்தங்கள் கைச்சாத்து. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் சீன பயணத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையே ஏழு புரிந்துணர்வு உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட்டுள்ளன என்று தெரிய வருகின்றது என்கிறதானது செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது வன்னி தேர்தல் மாவட்டத்தில் தேர்தல் கடமைக்கு கொடுப்பனவு வழங்கப்படாமல் இழுத்தடிப்பு, அரச உத்தியோகத்தர்கள் விசனம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. மேற்கு நாடுகளும் அனுரவுக்கு அழைப்பு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தமிழக மீனவர்கள் இன்மர் எல்லை தாண்டியதால் கைது. இலங்கை கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டி வந்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் தமிழக மீனவர்கள் எட்டு பேர் நேற்று அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது என்கிறதான அந்த செய்தி. நிதி நிறுவனத்தில் மோசடி சந்தேகத்தில் ஒருவர் கைது. இந்திய மீனவர்கள் விடுவிப்பை வலியுறுத்தி ஸ்டாலின் கடிதம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. கச்சானை உட்கொண்ட ஒன்றரை வயது குழந்தை சாவு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. கடற்தொழில் சட்டங்களை சரியாக செயற்படுத்துக வலியுறுத்துகிறது வடமராட்சி வடக்கு கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசம் என்கிறதான செய்தி. தொடர்ச்சியாக நாங்கள் உதயன் பத்திரிகையினுடைய உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எண்பதாயிரம் வேட்புமனுக்கள் ரத்து. உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் போட்டியிடுவதற்காக தாக்கல் செய்யப்பட்டிருந்த எண்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வேட்புமனுக்கள் ரத்து செய்யப்பட உள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் மார்ச் மாதம் நடைபெறவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கடந்த அரசாங்கத்தினால் தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டது. முன்னே வேட்புமனுக்களை ரத்து செய்தும் புதிதாக வேட்புமனுக்களை கோரும் வகையிலும் தற்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திருத்த சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கிறது. ஸ்ரீதரனுக்கு அழுத்தம், சிவஞானம் கண்டு கண்டிப்பு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து விலகும் எரான் என்கிறதான ஒரு செய்தி. பசிலுக்கு செக் வைக்க அன்று அரசு அரசாங்கம் தீவிரம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஐக்கிய தேசிய க கட்சியை கட்டியெழுப்புக நாமல் தெரிவிப்பு என்கிறதான ஒரு செய்தி. நான்கு நீதியரசர்கள் பதவி பிரமாணம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. கருப்பு பட்டியலில் உள்ள நிறுவனம் ஒன்றிடம் மருந்து கொள்வனவு. நோயாளிகளின் வாய்களை சுத்தம் செய்ய பயன்படுத்தும் கிளோ எக்ஸ் எக்ஸடின் மற்றும் மருந்தை கொள்வனவு செய்வதற்கு கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ள பங்களாதேஷ் நிறுவனம் ஒன்றுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகளுக்கான மருத்துவர்களின் தொழிற்சங்க கூட்டமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது என்கிறதான செய்தி தொடர்கிறது. கடலில் மிதந்து வந்த கேரள கஞ்சா மீட்பு என்கிறதான ஒரு செய்தி. கூட்டுறவு சங்கத்தினருடன் இந்திய தூதுவர் சந்திப்பு.
இறக்குமதி வாகனங்களுக்கு வரி விதித்து வர்த்தமானி என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. பல்துறை ஆளுமை அந்தனி ஜீவா மறைவு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பலாலியில் இறந்த நிலையில் கரையொதுங்கிய ஆமை என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். மனைவியின் காதை வெட்டியவருக்கு மறியல். யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் பகுதியில் மனைவியின் காதை வெட்டியவரை விளக்கமறியலில் வைக்குமாறு மல்லாகம் நீதிமன்றம் நேற்று முன்தினம் உத்தரவிட்டுள்ளது. கணவனின் சித்திரைக்குள்ளான வட்டுக்கோட்டையை சேர்ந்த பெண் ஒருவர் தனது உறவினர் வீட்டில் வசித்து வந்த நிலையில் அங்கு கடந்த அக்டோபர் மாதம் சென்ற கணவன் மனைவியின் காதை வெட்டிவிட்டு தப்பித்து சென்றுள்ளார். பாதிக்கப்பட்ட பெண் சிகிச்சைக்கு பின்னர் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு வழங்கிய நிலையில் கடந்த வியாழக்கிழமை சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபருக்கு எதிராக வேறு சில முறைப்பாடுகள் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் காணப்படுகிறது என்றும் சந்தேக நபர் இதற்கு முன்னரும் மனைவியின் தலை மற்றும் காலை உடைத்து சித்திரவதைகளை புரிந்துள்ளார் எனவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர் என்கிற செய்தி தொடர்கிறது. சான்றிதழ் வழங்கல் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. யாழ் சிறைச்சாலையில் தூய இலங்கை திட்டம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. வைப்பு தொகை வரி பத்து சதவீதமாக உயர்வு. இலங்கையில் அனைத்து வங்கிகளிலும் வைப்பு செய்யப்பட்டுள்ள வைப்பு தொகைகளுக்கு விதிக்கப்படும் பிடித்தம் மற்றும் வரியை அரசாங்கம் ஐந்து சதவீதத்திலிருந்து பத்து சதவீதமாக அதிகரித்துள்ளது என்கிறதான அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. ஒன்பது நாட்களுக்குள் எழுபதாயிரம் சுற்றுலாவிகள் என்கிறதான ஒரு செய்தி. எட்டாயிரம் தொன் அரிசி துறைமுகத்தில் தேக்கம் என்கிறதான செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. சுண்ணாம்பு கற்கள் அகழ்வுகள், தமிழ் தேசிய குரல்கள் மௌனம், ஒருங்கிணைந்த தமிழர் கட்டமைப்பு ஆதங்கம். யாழ் குடாநாட்டில் நிலத்தடி நீரையே எதிர்காலத்தில் இல்லாமல் செய்யக்கூடிய சுண்ணாம்பு கல் அகழ்வு தொடர்பாக தமிழ் தேசிய தளத்திலிருந்து ஏன் இதுவரை பலமான எதிர்ப்பு குரல்கள் எழுப்பப்படவில்லை என்று ஒருங்கிணைந்த தமிழர் கட்டமைப்பு கேள்வி எழுப்பியுள்ளது. வாளுடன் கெத்து காட்டிய சிறுவனுக்கு மறியல். வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சுழிபுரம் பகுதிகளில் வாளுடன் கைது செய்யப்பட்டுள்ள பதினேழு வயது சிறுவனை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. திருமறை கலாமன்ற பொங்கல் விழா என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. வாகனம் மோதியதில் லேண்ட் மாஸ்டர் விபத்து, ஒருவர் படுகாயம். தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது தங்கம்மா அப்பா குட்டியின் நூற்றாண்டு விழா என்கிறதான ஒரு செய்தி, புனரமைப்பு செய்யப்படும் மன்னார் சிறுவர் பூங்கா என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. போலி விசாவுடன் யாழ் இளைஞர் கைது என்கிறதான ஒரு செய்தி. இந்திய இழுவை படகுகள் முல்லை கடலில் அத்துமீறல். முல்லைத்தீவு கடலை முல்லைத்தீவு கடலை தற்போது இந்திய இழுவை படகுகள் ஆக்கிரமித்துள்ளது. எங்கள் வளங்களை சூறையாடி செல்வதாக முல்லைத்தீவு மாவட்ட கடற்தொழிலாளர் சம்மேளன தலைவர் மா அலெக்ஸ் தெரிவித்துள்ளார் என்கிறதான அந்த செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. குடும்ப நல அலுவலர்களுக்கு பற்றாக்குறை என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. சிஐடியின் கீழ் நிதி குற்றப்பிரிவு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது.
தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது பட்ட போட்டியை முன்னிட்டு மாற்று வீதி ஒழுங்கு ஏற்பாடு, மாற்றுத்திறனாளர் தினமும் நூல் வெளியீட்டு நிகழ்வும் என்கிறதான படத்திற்குரிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இறுதி பக்க செய்திகளை பார்க்கின்ற போது உளுந்துக்கு உரிய விலை இல்லை. வவுனியா மாவட்டத்தில் அறுவடை செய்யப்படும் உளுந்துக்கு உரிய விலை கிடைக்கவில்லை என்று பிரதி விவசாய பணிப்பாளர் திருமதி மாலினி முரளிதரன் தெரிவித்துள்ளார். அலைபேசியில் மோசடி, அறுவர் கைது என்கிறதான ஒரு செய்தி, சவுதி அரசுடன் ஒன்பது ஒப்பந்தங்கள் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தாய் வீடு திரும்புங்கள் சுதந்திர கட்சி அழைப்பு என்கிறதான ஒரு செய்தி, கூட்டணி அமைப்பதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி விசேட கூட்டம் என்கிறதான செய்திகள் உதயன் பத்திரிகையிலே இன்றைய நாளில் பிரசுரமாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம்.
தினக்குரல் நாளிலுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தியாக மீன்பிடித்து மீன்பிடித்துறை, சூரிய மின் உற்பத்தி உள்பட்ட பல துறைகளில் இலங்கை சீனா இடையில் ஏழு ஒப்பந்தங்கள் கைச்சாத்து. நாளை சீனா பயணமாகிறார் ஜனாதிபதி, சீன ஜனாதிபதி பிரதமரையும் சந்தித்து பேச்சுவார்த்தை என்று அந்த தலைப்பு செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக பதினைந்து வருடங்களாக பயன்படுத்தாமல் கிடக்கும் இந்திய அரசு வழங்கிய உழவு இயந்திரங்கள் விவசாயிகளுக்கு வழங்க ஆளுநர் முயல்வாரா என்ற கேள்வியோடு ஒரு செய்தியும், இந்திய மீனவர்களால் வடமாகாண மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிப்பு, கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சன பானகுட என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தொலைத்தொடர்பு வயர்களை அறுத்து கம்பி திருடும் கும்பல், நடவடிக்கை எடுக்காத போலீஸ். தொலைத்தொடர்பு வயர்களை அறுத்து அதில் இருக்கும் செப்பு கம்பிகளை திருடும் சம்பவங்கள் வடமராட்சியில் அதிகரித்துள்ளதாக மக்கள் கூறியிருக்கிறார்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், வடக்கு கிழக்கில் சிவில் ஒருங்கிணைப்பு குழு இணைப்பாளரை விசாரணைக்கு வருமாறு அழைப்பு விடுவித்த சிஐடி என்ற செய்தியும், வரி அதிகரிப்பின் காரணமாக எட்டு தசம் மூன்று மில்லியன் லிட்டர் மதுபான நுகர்வு வீழ்ச்சி அடைந்திருக்கிறது என்ற செய்தியும் தினக்குரலினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக சிறையில் உள்ள இந்து மத கைதிகளுக்கு விசேட வாய்ப்பு. தைப்பொங்கலை முன்னிட்டு சிறையில் உள்ள இந்து மத கைதி கைதிகளுக்கு வெளிநபர்களை சந்திப்பதற்கான விசேட வாய்ப்பை வழங்க சிறைச்சாலை திணைக்களம் ஏற்பாடு செய்திருக்கிறது என்ற செய்தியோடும், ஒன்றிணைந்து செயற்படுவதற்கு ரணில் சஜித் சாதக சமிக்கை என்ற செய்தியும், மாணவி கடத்தல் வாகன சாரதி கைது என்ற செய்தியோடும், யாழில் சமூக ஆளுமை தளத்தின் ஒன்று கூடல் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக எட்டு இந்திய மீனவர்களுக்கு இருபத்தி இரண்டாம் தேதி வரை விளக்கமறியல். இரணைதீவு கடற்பகுதியில் கைது செய்யப்பட்ட எட்டு இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரலுடைய உட்பக்க செய்திகளுக்குள் ரணில் வரைந்த பாதையில் அனுர அரசு பயணிக்கிறது, சற்றும் விலக முடியாது ராஜித சேனாரத்ன என்ற செய்தியும், நாட்டை மீட்டெடுப்பதற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே வரைந்த பாதையில் அனுர அரசாங்கம் பயணித்துக் கொண்டிருப்பதாக முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன கூறியிருக்கிறார் என்ற செய்தியும், திருட்டு சந்தேக நபர் ஒருவர் போதைப் பொருட்களுடன் கைது, ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது மில்லி கிராம் ஐஸ் மற்றும் ஐந்து மோட்டார் சைக்கிள்கள் மீட்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. குடியிருப்பு பகுதிகளை நெருங்கியது கடலரிப்பு, பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்குமாறு மக்கள் கோரிக்கை. கடலரிப்பு தீவிரமடைந்து குடியிருப்பு பகுதிகளை ஆக்கிரமித்த நிலையில் துறைசார் அதிகாரிகள் இது குறித்து கவனம் செலுத்த வேண்டும் என வீரநகர் மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள் என்றும் புகைப்படம் தாங்கிய செய்தி காணப்படுகிறது. மூன்று போலீஸ் பிரிவுகளில் திடீர் சுற்றி வளைப்பு சோதனை, இருபத்தி இரண்டு சந்தேக நபர்கள் கைது, பெருமளவு போதைப் பொருட்கள் மீட்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரலுடைய ஆசிரியர் தலையங்கமாக நாம் ஊமையாய் இருக்கும் வரை உலகம் செவிடாகத்தான் இருக்கும் என்ற ஆசிரியர் தலையங்கமும், உள்நாட்டு செய்திகளுக்குள் இந்திய கடல் எல்லைக்குள் அத்துமீறி நுழைந்தால் கைது செய்ய மாட்டீர்களா, மனிதாபிமானம் பேசுவீர்களா, தமிழக முதலமைச்சரின் கருத்துக்கு வடக்கு மீனவர்கள் பதில் என்ற செய்தியும் காணப்படுகிறது. மின் கட்டணத்தை குறைப்பதற்கான சாதகமான சூழ்நிலையினை ரணில் விக்ரமசிங்கே ஏற்படுத்தி இருந்தார் என்ற செய்தியோடும், தீவகத்தை மீண்டும் தங்கத்தீவாக மிளிர வைப்போம் இளங்குமரன் எம்பி தெரிவிப்பு என்ற செய்தியும், கிலோ ரூபா நூற்றி இருபத்தைந்துக்கு நெல்லினை கொள்வனவு செய்ய தீர்மானம், வவுனியா பலநோக்கு கூட்டுறவு சங்கம் காய்ந்த நெல்லினை கிலோ ஒன்று நூற்றி இருபத்தைந்து ரூபாய் வீதம் கொள்வனவு செய்ய தீர்மானித்துள்ளதாக சங்கத்தின் தலைவர் நா ஸ்ரீஸ்கந்தராஜா தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. வைத்தியசாலை கட்டடம் கால்நடைகளின் உறைவிடமானது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், இலவச கல்வி நிலையம் அராலி மேற்கில் திறந்து வைப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. இறுதி பக்க விளையாட்டு செய்திகளாக நியூசிலாந்தை வீழ்த்தி இலங்கை அபார வெற்றி, தொடர் நியூசிலாந்து வசம் என்ற செய்தியும், தீயில் கருகிய பதக்கங்கள், கலிபோர்னியா காட்டுத்தீயில் அமெரிக்காவைச் சேர்ந்த நீச்சல் வீரர் ஒருவர் பத்து ஒலிம்பிக் பதக்கங்களை பறிகொடுத்துள்ள சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்ற செய்தி காணப்படுகிறது. இதுதான் தினக்குரல் பத்திரிகை இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய செய்திகளாகவும் வெளியாகி இருக்கக்கூடிய முக்கியமான பத்திரிகைகளுடைய செய்திகளாகவும் இருக்கிறது. தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். சிறிய ஒரு விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.